மேலாக நேசிக்கின்ற என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய சொந்தங்களே, இந்த சமுதாயத்திற்கு ஏதோ ஒரு பாதிப்பு என்றால் ஓடோடி வந்து வந்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து கொண்டிருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மற்றும் அவர்களோடு தோளோடு தோள் நின்று இந்த மக்களை பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற அனைத்து தோழமை அமைப்புகளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுடைய நிலங்களை மட்டும்தான் இந்த அரசாங்கமாக இருக்கட்டும், அரசு நிர்வாகமாக இருக்கட்டும், இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துடைய நிலங்களை மட்டும்தான் பறிக்கிறாங்க. வேற ஏதாவது ஒரு சமூகத்தினுடைய நிலங்களை அவர்களால் எடுக்க முடியுமா? வேற சமூகத்தினுடைய நிலங்களை இவர்களால் பட்டா போட்டு பத்திரம் போட்டு கொடுக்க முடியுமா? இந்த இந்த இது போன்ற செயல்களுக்கு யார் காரணம்னு பார்த்தா நம்ம சமூகத்தை சேர்ந்த ஒரு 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 பன்னி ஒன்று இருக்கு. அந்த பன்னி தான் காரணம். சில பன்னின்னு கூட சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இந்த சமூகத்தை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்கான். இந்த சமூகத்தின் நில உடைமைகள் எல்லாம் பிடுங்கி பிற சமூகத்தினோட பணத்துக்காக கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து எங்களுடைய நிலங்கள்லாம் பிடுங்கி கொடுத்துட்டு யாருன்னு பார்த்தா இதே தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு மாபியா கும்பலை சேர்ந்த தலைவர் தான். அப்ப நாங்க இங்கிலேயே காத்துக்கிட்டு இருப்போம் நினைச்சு அந்த கும்பல் நினைச்சிட்டு இருக்க கூடாது. எங்களுக்கு ஒரு செகண்ட் ஆகாது. அந்த லா காலேஜுக்கு எதிர்கால போய் இந்த மக்களை திரட்டி உட்கார்றதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து இந்த சொந்த மக்களுடைய நிலங்களை மதுவையும் மாதுவையும் கூட்டி கொடுத்து காட்டி கொடுத்து எங்களோட நிலங்களை பிடுங்கி கொடுக்கிறாயே, நீ எல்லாம் தேவேந்திர வேளாளர் சமூகத்தில் வயிற்றில் பிறந்தாரா என்று எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவன் பழக்க வழக்கம் கூட அப்படிதான் இருக்கு. இந்த சமூகத்துக்கு ஒரு சிறு உதவி கூட செஞ்சிருக்கிறேன், ஆனா பிற சமூகத்துக்கு ஓடோடி பேசுகிறேன், எங்க நிலங்களை பிடுங்கி கொடுக்குறேன். நான் யாருமே அதை சொல்ல முடியாது. அந்த ஆளு என்ன வெட்டி மலர்த்திடுவானா? அந்த ஆளை என்ன செஞ்சிருவான்? அந்த ஆளை மிஞ்சி போனா எங்களோட உயிரெல்லாம் எடுக்க முடியும். அவரால் எங்களுடைய உரிமையை யாரால பறிக்க முடியாது. தொடர்ந்து ராஜகோபாலபுரத்தில் இருக்கின்ற தேவேந்திர உலக சமுதாயத்தினுடைய நிலங்களை பிடுங்கி கொடுத்தான். இப்ப ஆங்கிலாபுரத்தினுடைய நிலங்களை பிடுங்கி கொடுத்தான். இப்ப சோழிப்பட்டி காட்டுல காண வச்சிருக்கான். அப்ப நம்ம சொந்த சாதிக்கே துரோகம் செய்யணும். நம்ம எந்த சமூகத்தில் பிறந்திருக்கிறோம், எந்த தாய் வயிற்றில் பிறந்திருக்கிறோம் என்று கொஞ்சமாவது சொல்ல வேண்டாமா? பிறரை ஏசுவதற்கு முன்பாக, பிறர் அவங்க தாசில்தாரை ஏசுவதற்கு முன்பாக, சர்வேரை ஏசுவதற்கு முன்பாக, அரசு நிர்வாகத்தை ஏசுவதற்கு முன்பாக இந்த நாயை நீங்கள் செருப்பு கொண்டு அடிக்க வேண்டாமா?
ஒரே ஒரு வார்த்தை, அவன் சொந்த சாதியா தான் நம்ம விட்டுணுமா? எங்களுடைய நிலங்களை பிடுங்கி கொடுக்கிறாயே, நீ எந்த சமூகத்தில் பிறந்தவன்? தேவேந்திர குல சமூகத்தில் பிறந்தவனா? இல்ல நீ வெளியில என்னமோ சொல்றாங்க, எங்க சமூகத்தின் மூத்தவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் நிழல்ல இருந்து எல்லாமே இந்த வேலையை செய்யற அப்படிங்கிறாங்க. அது உண்மையா பையான்னு தெரியல. இங்க இருக்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இருக்காங்க, யாருக்காக வந்திருக்கிறாங்க? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்காக வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்க சாதியை சொல்லி நீங்கள் அமைப்பு நடத்துகின்ற, பேரம் பேசுகின்ற, சீட்டு சீட்டுக்காண்டி தெரு தெருவா அலைந்து கொண்டிருக்கின்ற, எங்களில் கூட்டணியில் கூட்டணியில் பங்கு வேண்டும், அரசியல் அதிகாரத்தில் பகிர வேண்டும் என்று கேட்கின்ற இந்த தலைவர்கள் இன்று எங்கு போனார்கள்? பாதிக்கப்பட்டது யார்? தேவேந்திர குல வேளாளர் சமூகம். அப்ப நீங்க யாருக்காண்டி அரசியல் செய்றீங்க? உங்க குடும்பத்துக்காண்டியா? உங்க பிள்ளை குட்டிகளுக்காண்டியா? யாருக்காண்டி தான் நீங்க அரசியல் பண்ணுவீங்க? சொந்த சாதியினர் நடுரோட்ல காத்திருப்பு போராட்டம் பண்ணிட்டு இருக்கா, நீ எங்க சீட்டு பேர பேசிட்டு இருக்க? எனக்கு எத்தனை பெட்டி தருவேன், எத்தனை சீட்டு தருவேன், என் பிள்ளைக்கு இந்த சீட்டை கொடு, எனக்கு இந்த சீட்டை கொடு, அப்பதான் ஜெயிக்க முடியும்னு பேர பேசிட்டு வெக்கமா இல்ல? என் சமூகத்தின் கொடியை பிடிக்கிறது உனக்கு அசிங்கமா இல்ல? என் சமூகத்தின் கொடியை உனக்கு கீழே போடியா? நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்க. உங்களால இந்த சமூகம் அனாதையா நின்றுட்டு இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நீ அவனுக்கு பிறந்தாங்க, நீ இவனுக்கு பிறந்தாங்க, பப்ளிக்கா பேட்டி குடிக்க ரெண்டு கட்சிக்காரங்களும் வெக்கமான உங்களுக்கு. உங்களை மாதிரி ஆட்களால எங்க சமூகம் இன்னைக்கு சீரழிஞ்சு சின்ன பிள்ளை மாதிரி நடுரோட்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த மக்களுக்காண்டி போய் எனக்கு குரல் கொடுத்துருக்கீங்களா? நிலங்களை புடுங்கியிருக்காயா? சாதாரணமான விஷயம் இல்லை. அவங்களுடைய விவசாய நிலங்களை அழித்து போலியாக பட்டா ஏற்றி, ஏமா உனக்கு அறிவு இருக்காம இசை வாணி, ஏன் இசை வாணி, ஏமா நீ பேப்பர்லாம் பார்க்க மாட்டியா? வெறும் காங்கிரஸ் பணம் போட்ட இந்த ஐநூறு ரூபா தாளையும் ரெண்டாயிரம் ரூபா தாள் தான் பார்ப்பியா மாதிரி. ஏமா கூறு கட்டவள, நீ எல்லாம் என்னவா படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்த? இதுல என்னென்னமோ சொல்றாங்க. என்ன ஜோன்ஸ் நிறுவனம் வந்து சபாநாயகருக்கு சொந்தக்காரங்க, மேலிடம் மேலிடம் இவன் மேலிடம் வாயத்திறந்து சொல்லுங்க மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எங்களால சொல்ல முடியும். ஏன்னா நாங்க தான் எல்லாத்துக்குமே நாங்க சம்பளம் கொடுக்குறோம், எங்களுடைய வரி பணத்தை தான் நாங்க சம்பளம் கொடுக்குறோம். தவற நாங்க சுட்டி காட்டக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம். சபாநாயகர் அழுத்தம் கொடுக்குறாரா? இல்ல இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அழுத்தம் கொடுக்குறாரா? இல்ல இங்க இருக்கிற திமுக மாவட்ட பொறுப்பாளர் அழுத்தம் கொடுக்குறாங்களா? மேலிடம் அப்ப சி எம் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து தேவேந்திர சமுதாயத்துடைய சொந்த நிலங்களை அபகரிக்க சொன்னாங்களா? எங்களை அகதிகளாக ஆக்க வேண்டும் என்று முதல்வர் எதுவும் உத்தரவு கொடுத்தாங்களா? மேலிடம் எந்த மேலிடமா? ஏமா எங்களுக்கு மேலிடம் தெரியும், உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியது மேலிடம். நாங்க இந்த ரோட்ல வந்து எப்போதும் வந்து காத்திருப்போம்னு நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. நாளைக்கே நாங்க ரெண்டு கலெக்டர் ஆஃபீஸ்ல செட்டு போட்டு குடிய வேண்டிய சூழ்நிலை வரும். முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். முதல்ல தேவேந்திர வேளாளர் சமூகம் இதே மாதிரி உட்கார்ந்து அமைதியா உட்கார்ந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு உட்கார்ந்துட்டு போக நினைச்சிட்டு கூடாது. எங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கு. எங்க குணத்தை காட்டோம்னா திருநெல்வேலி என்ன ஆகும் எங்களுக்கே தெரியும். அரசாங்கம் அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாங்க வந்து அரசியல் ரீதியா இப்ப வந்து நாங்க எங்க சமூகத்தை முன்னேற்றி கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த அப்பேற்பட்ட சமூகத்தை பழைய நிலைமைக்கு நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களோட விருப்பம்.
இந்த சட்டமன்ற தொகுதி ஐந்து தொகுதியில வந்து திமுக ஆட்சி திமுக ஆட்சி தோக்கணும் என்பதற்காக சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த மாவட்ட நிர்வாகமும் அந்த தாசில்தார் சர்வே வந்து இந்த அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்க? அப்ப இந்த மக்களுடைய வாக்கு உங்களுக்கு தேவை இல்லையா? இந்த மக்கள் எப்ப எப்ப எந்த போனாலும் பரவாயில்லை, அவங்க ஐநூறு ரூபாய் இரநூறு முதல்ல நீங்க தான் கொஞ்சமா சிந்திங்கம்மா. ஓட்டு கொடுத்தா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஐநூறு ரூபாய் கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஏன் ஓட்டு போடுற சுவாரமா திங்கிறீங்களா? இதுல ரூபாய் வாங்கி அவங்க ஓட்டு போடாங்க, செருப்பு போட்டு அடிக்குமா? உங்க உங்க தெருவுல நிலத்தை இழந்திருக்கீங்க, கோடிக்கணக்கான நிலத்தை இழந்திருக்கீங்க. தெருக்குள்ள எவ்வளவு செருப்பு போட்டு அடிக்கணுமா? எங்களுக்கு ஒரு நீதியை கொடுக்க முடியல. ஓட்டு ஜெயிக்க வரேன். உங்க ஊர்ல இருக்க கிளைக்கு கூப்பிட்டு சட்டை விட்டு கேட்கணுமா? திமுக காரன், அதிமுக காரன், பிஜேபி காரன் என்னமா செய்யறவா? செருப்பை சிறப்பு கொண்டாடிங்க, சாணியை முக்கிட்டு வாரில கொண்டாடிங்கம்மா. எங்களுடைய நிலங்களை பிடுங்கி கொடுத்து விட்டு நீங்க வந்து ஓட்டு கேட்க தாராளமா கொடி கட்டி ஏன் தெருவுல வாங்க வழங்கல? இதே மாதிரி நான் பல கொலைகளை பண்ணிட்டான். பரதேசி போயிடுவான். தேவேந்திர வேளாண் சமூகம் பேரான்னு கேட்டு வெட்டுவான். சும்மா படுத்து கிடந்தவரை வெட்டுறான். இன்னைக்கு அவனை பண்ணையாரு காடுவான். நீங்க சோறு தான் திங்கிய அவன் வீட்டுல போய் எங்க அப்பா போய் படுத்து கிடக்க பத்து பேர் சோறு திங்களா பிய திங்களா கொல்ல போயிடுவான். ஏன்னா நீங்க கொஞ்சமாவது மான ரோசத்தோட வாருங்களா, கொஞ்சமாவது மான ரோசத்தோட வாருங்க. அப்படின்னா உங்க நிலம் பாதுகாக்கப்படும், உங்கள் உயிர் பாதுகாக்கப்படும், உங்கள் உடமைகள் பாதுகாக்கப்படும். இல்லைன்னா எங்க ஐயா எனக்கு ஏதாவது செய்வாரு அப்படின்னு உன் சுகபோகத்தை பார்த்து போய் ஊருக்குள்ள வராத. இந்த பணம் வாங்கிட்டு ஓட்டு போடுறத முதல்ல நிப்பாட்டுங்க. நீங்க ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு உங்களுக்கு எத்தனை நாள் காணாது? ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு காணாம போயிடும். பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டு அவனுக்கு ஆரத்தி எடுத்துக்கிட்டு செருப்பை வந்து ஆரத்தி எடுத்து சேர்த்து வைங்க. என்ன மாதிரி நீங்க உங்களை உங்களாலதான் இன்னைக்கு நீங்க எல்லாம் ஐநூறு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட போய் நீங்க தெருவில் வந்து பிச்சை எடுக்க மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம் நம்ம. நம்ம காத்திருப்பு போராட்டம் கரெக்ட் தான். ஆனா இதே தொடர் இதே தொடரக்கூடாது. இதுக்கு ஒரு விடிவு கிடைக்கிறதா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கால வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போமா, செத்து போவோம். இந்த மக்களுக்காண்டி செத்து போவோமா? சாப்பிடாம உங்க தண்ணி குடிக்காம நம்ம பட்டினி இருந்து இந்த மக்களுக்கு நீதி கிடைக்க நம்ம வாழ்ந்து நம்ம செய்ய போறோம். இந்த மக்களுக்காக நம்ம வாழணும். அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த கொடியை பிடிச்சிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கிறதுனா நாங்க சாவதை வேணாம்னு நினைக்கிறோம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கால வரைக்கும் உண்ணாவிரத போராட்டம் இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் நம்ம இருப்போமா? அது எந்த மாற்றுக்கிறதுல இந்த மக்களுக்காக என்னன்னாலும் தமிழர் ஆட்சி கழகம் எப்போது உங்களுக்கு துணையா இருக்கும். எங்களுடைய தலைவர் சார் எப்போது உங்களுக்காண்டி குரல் கொடுப்பார், குரல் கொடுப்பார் என்று வாய்ப்பு நன்றி தலைவர் விடைபெறுகிறேன்.
தோழர் மண்டலாட்சி பாண்டியன் அவர்களுக்கு நன்றி. தோழர்.